சந்தோஷம். இன்னைக்கு ஒரு காரியத்தை பார்க்க போறோம். அதாவது மாம்சத்தின் கிரியைகள். மாம்சத்தின் கிரியைகள அதாவது மாம்சத்தின் கிரியைகளை எப்படி அழிக்கிறது? பாருங்க, மாம்சத்தில் வாழ்வது, ஆவியில் வாழ்வது. ரெண்டு விஷயம், ரெண்டு விதமான காரியங்களை குறித்து பைபிள் போதிக்கிறது. மாம்சம் வேற, ஆவி வேற. Spirit life, flesh life. அப்ப மனுஷன் பாவத்துக்குள்ள வந்த உடனே அவன் மாம்சத்துக்குள்ள போயிட்டான் பாருங்க. மாம்சம்னா அதான் பாருங்க, கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல பார்க்கும்போது விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, வில்லி சூனியம், பகை, விரோதம், வைராக்கியங்கள், சண்டை, கோபம், பிரிவினை, மார்க்கபேதம், பொறாமைகள், களியாட்டுகள் எல்லாமே வந்து மாம்சத்தின் கிரியைகள். அப்போ பாவத்துக்குள்ள வ- வந்த உடனே, பாவத்திற்கு மனுவர்க்கம் பாவத்தில் விழுந்த பின்னாடி இந்த மாம்சம் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சு விட்டது. மாம்சம்னா ஃப்ளஷ். ஆஹ் மனிதன் வந்து ஆவியில் வாழும்படிக்கு உண்டாக்கப்பட்டவன். ஆவின்னா ஆவி, ஸ்பிரிட், சோல் அண்ட் பாடி அப்படின்னா ஆவி, ஆத்மா, சரீரம். அப்ப ஆவியிலிருந்து ஒ- ஆவியிலிருந்து வாழும்படிக்கு உண்டாக்கப்பட்டவன். தேவன் ஆவியா இருக்கிறார், மனிதனும் ஆவியா இருக்கிறான். அந்த மனிதன் ஆவி மனிதன் ஆவியானவரால் தேவனால் நெ- தேவனால் தேவனோடு இணைக்கப்பட்டு அப்படி நடத்தப்பட்டவன் பாரு. ஆஹ் தேவனுடைய சுபாவத்தை உடையவன், தேவனுடைய வல்லமையை உடையவன், தேவனுடைய சகல பரிபூர்ணத்தையும் உடையவன் தான் வந்து மனிதன். அஹ் மனிதன் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. மனிதனை வந்து கர்த்தர் ஆவியாய் சிருஷ்டித்தார். அவனுக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டது, அவனுக்கு ஒரு ஆத்மா கொடுக்கப்பட்டது. அவன் எப்படி வா வா அவனுடைய வாழ்க்கைன்னா, அவன் ஆவியினாலே அவன் சிருஷ்டிக்கப்பட்டான், தேவனுடைய சுவாசத்தினால் சிருஷ்டிக்கப்பட்டான். அப்படின்னா ஆ, தேவன் ஆவியா இருக்கிறார், மனிதனும் ஆவியா தான் இருக்கிறான். இப்ப என்னன்னா, பாவத்துக்கு பின்பாக வந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இதான் பாருங்க, இந்த விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், இந்த பில்லி சூனியங்கள், இதெல்லாம் மனிதனை ஆளுகை செய்ய ஆரம்பித்து விட்டது. இதெல்லாம் ரூல் பண்ண ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இப்ப நாம் வந்து மாம்சத்தின்படி வாழ்ந்தால் மரணம், மாம்சத்தின் படி வாழ்ந்தால் வெற்றி கிடையாது பாருங்க. மாம்ச சிந்தை மரணம் அப்படின்னு சொல்லுவோம். மரணம்னா அழிவு, மரணம்னா வியாதி. அஹ் அப்புறம் விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம், விரோதங்கள், பகைகள், சண்டைகள், கோபங்கள், இதெல்லாம் நமக்குள்ள இருக்கும் பொழுது இது நம்மையே அழித்து விடும். இதை நம்ம ரூல் பண்ணி ஆகணும். இதை நாம் ஜெயித்தாக வேண்டும். மாம்சத்தின் கிரிகளை நாம் மேற்கொண்டு ஆக வேண்டும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இது ஏன் இதை நாம ஜெயிக்கணும்னா, அந்த மாம்சத்தின் கிரிகள் நமக்கு விரோதமாக செயல்படுகிறது. அஹ் நமக்கு விரோதமாக செயல்படுது. அதனால தான் அந்த மாம்சத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களா இருக்க மாட்டார்கள். அப்போ தேவனுக்கும் பிரியமா இருக்க முடியாது பாருங்க. அப்போ ரெண்டு விதமான பீப்புள். ஒன்னு வந்து ஸ்பிரிட் பீப்புள், அதாவது ஆவிக்குரியவர்கள். இன்னொன்னு வந்து மாம்சத்துக்குரியவர்கள். ஆவிக்குரியவர்கள் எப்பொழுதும் ஜீவனில் இருக்கிறார்கள். ஆவிக்குரியவர்கள் மாம்சத்தை ஜெயிக்கிறார்கள். ஆவிக்குரியவர்கள் சரீரத்தின் செயல்பாடுகளை ஜெயிக்கிறார்கள். ஆவிக்குரியவர்கள் சகலவற்றையும் மேற்கொள்ளுகிறார். அஹ் நாம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம சரீரத்தை மேற்கொள்ளணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாம்சத்தின் காரியங்களை நாம் ஜெயிக்க வேண்டும். மாம்சத்தின் தான் கலாத்தியர் சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி காரியங்கள், இந்த விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம், இச்சைகள், அ கொலைகள், கோபம், சண்டை, பிரிவினைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா, இது நமக்கு அழிவை கொண்டு வரும், மரணத்தை கொண்டு வரும், வெற்றியை தடுத்துவிடும். அ இதுதான் பாருங்க மனிதனுடைய அழிவுக்கு காரணம் இந்த மாம்சத்தின் கிரியைகள். அ மாம்சத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். பாருங்க, பிசாசு பிசாசுன்ட்டு நிறைய பேர் பேசிட்டோம். பிசாசு கூட பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேதம் சொல்லுது. பிசாசு நம்மளை ஜெயிக்க முடியாது, மேற்கொள்ள முடியாது. ஏன்னா சிலுவிலே இயேசு கிறிஸ்து பிசாசானவனை ஜெயித்து விட்டார். இப்பொழுது நாம் ஜெயிக்கக்கூடிய ஜெயிக்க வேண்டியது என்னன்னா, மாம்சத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். அ அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, ஆவியினாலே பாருங்க, ஸ்பிரிட் ஆவியா ஆவியினாலே உள்ளார்ந்த மனுஷன் ஆவியினால் நாம் தேவனோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் முதல்ல இயேசுவை நாம் ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்போது நம்முடைய ஆவியோடு தேவன் இணைகிறார். அ நம்முடைய ஆவியோடு தேவன் இணைந்து இந்த ஆவியில அவர் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்ப பாருங்க, ஆவிக்குரிய காரியங்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை கொடுக்க வேண்டும். ஆஹ் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தியானிக்கிறது, தேவனோடு ஜெபிக்கிறது, தேவனோடு சபையோடு இணைக்கப்படுறது, சபையோடு இணைந்திருப்பது, இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய காரியங்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்குள்ள ஜீவன் வளரும். மாம்சத்தின் கிரிகளை நாம் மேற்கொள்கிறோம். அஹ் ஏன் அநேகரால மாம்சத்தின் கிரிகளை மேற்கொள்ள முடியும்னா, அவங்க ஆவிக்குரிய காரியங்களுக்கு நம்ம அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பார்க்கணும், இயேசுவை மரித்தோர்ந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பினவர் உங்க சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். எப்படின்னா ஆவியினாலே அப்படின்னா ஆவிக்குரிய காரியங்கள் எவ் அதான் ரொம்ப அதிகமா அந்த ஆவிக்குரிய காரியங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க, ஆவிக்குரிய காரியங்கள், வசனத்தை வாசிக்கிறது, தியானிக்கிறது, ஜெபிக்கிறது, பிரசங்கத்தை கேட்கறது, சபைக்கு போறது, இந்த மாதிரி ஆவிக்குரிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க இந்த மாம்சத்தின் காரியங்கள் அது தானாக அழிந்துவிடும். எது இந்த மாம்சம் தான்? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், விரோதம், காம விகாரம், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், பொறாமைகள், ஆஹ் இதெல்லாம் தானா வந்து வெளியேறிடும் பாரு, தானா அழிஞ்சிரும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்க, இந்த மாம்சத்தின் கிரிகள் நம்மை அழித்து விடும். ஆஹ் எதிரி வந்து வெளியில பாருங்க, எதிரி வந்து உள்ளதா இருக்கிறான். ஆஹ் இந்த உள்ளான எதிரியை நாம் ஜெயிக்க வேண்டும். நம்மளை நாம் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய கோபத்தை நாம் கண்ட்ரோல் பண்ண, நம்முடைய இச்சைகளை கண்ட்ரோல் பண்ண நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எப்படி நாம் இது சாத்தியம் என்றால், நாம் ஆவியினாலே நாம் ஜெயிக்க முடியும். ஆவிக்குரிய காரியங்கள் ஃபீடு, நாம் எதை ஃபீட் பண்ணுகிறோம் பாருங்க. நிறைய பேர் வந்து ஏன் வந்து இதெல்லாம் ஜெயிக்க முடியாம இருக்கிறாங்கன்னா, வெறும் வந்து ஃபீட் பண்றது பல ஒரு ஒரு உலக காரியங்களவே கேட்கறது, உலக காரியங்களே சிந்திக்கிறது, உலக காரியங்களே யோசிக்கிறது, டிவியை பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது, இப்படி பல காரியங்கள்ல வந்து நாம் வந்து சிந்திக்கிறோம். புரியுதுங்களா? அதனால தான் வந்து பாருங்க, நம்மளால வந்து அ மாம்சத்திலே இருக்கிறோம். இன்னும் மாம்சத்திலே வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா உலக காரியங்களிலே வந்து நம்முடைய ஈடுபாடுகள் வெறும் சீரியலை பார்க்கறது, படத்தை பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது, அ வந்து அ உலகத்தின் காரியங்களே யோசிக்கிறது, உலக மக்களோட பேசிட்டு இருக்கிறது. இப்படி இருந்தா நாம வந்து ஆவிக்குரிய காரியங்களை வளர முடியாது. நாம மாம்சத்தின் கிரியைகளை அழிக்க முடியாது. மாம்சத்தின் கிரிகளை நாம் எப்படி அழிக்க முடியும் என்றால், ஆவிக்குரிய காரியங்களுக்கு நாம் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அ ஆவிக்குரிய காரியங்கள் ஸ்பிரிச்சுவல் பர்சனா மாறும்பொழுது நமக்குள்ள ஜீவன் பெருக ஆரம்பிக்கும். நாம் வெற்றி அடைகிறோம், வாழ்க்கையில முன்னேறுகிறோம். அ மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் அதுக்கு கடனாளி கிடையாது. இந்த உலக மனிதர்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணப்படுறாங்கன்னா, அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறார்கள். They live by their flesh. மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறார். அவர்கள் கோபத்தினால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள், இச்சையினால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள், பகையினால், விரோதங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறார். அதனால் அவர்களுக்குள்ள ஜீவனே கிடையாது பாருங்க. ஆ, கோபமும் பிரிவினையும் சண்டையும் சீக்கிரமா வியாதியை கொண்டு வந்து ஆளே காலி பண்ணிடும். அப்ப இந்த மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் ஆகும். அப்போ ஆவியின் சிந்தை, நம்முடைய ஆவியின் சிந்தை எப்படின்னா, தேவனோடு, அவருடைய வார்த்தையோடு, அவருடைய ஆவியானவரோடு, அவருடைய பிரசன்னத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிற மனிதன் மாம்சத்தை ஜெயிக்க ஆரம்பிக்கிறான், பிசாசை ஜெயிக்க ஆரம்பிக்கிறான், உலகத்தை ஜெயிக்க ஆரம்பிக்கிறான். எல்லா காரியத்தையும் அவன் ஜெயிக்க ஆரம்பிக்கிறான் பாருங்க. ஏன்னா அவன் மாம்சத்துக்கு மாம்சத்துக்கு ஃபீடு பண்ணல. அ நாம ஒவ்வொரு நாளும் இதுல இந்த முயற்சியில இறங்கணும் பாருங்க. நாம் போய் அதை இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நம்ம வந்து தேவனோட இணையிறது, ஜெபிக்கிறது, வேதத்தை வாசிக்கிறது, சபைக்கு போறது, வேத வசனங்களை கேட்கறது, இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல காரியங்கள் நாம கேட்க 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 நம் உள்ளார்ந்த ஆவிக்குரிய மனிதன் பலன் அடைகிறான். நிறைய நேரம் டங்ஸ்ல பேசணும், நிறைய நேரம் தேவ பிரசன்னத்துல இருக்கும். அப்படி இருக்க இருக்க நாம் ஆவியினாலே நம்முடைய சரீரத்தை ஆளுகை செய்கிறோம், நம்முடைய ஆத்துவம் ஆத்மாவை ஆளுகை செய்கிறோம், நம்முடைய சிந்தையை ஆளுகை செய்கிறோம். பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபீடு பண்ண வேண்டும் நல்ல காரியங்களுக்கு. ஆவியின் சிந்தையை உள்ளவர்களா இருக்க வேண்டும். பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். அந்த ஆவியானவர், அந்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்கும் இடம் கொடுக்கணும். வசனத்தினால நம்முடைய ஆவி மனிதனை போஷிக்க வேண்டும். பிரசங்கத்தை கேட்டு, வசனத்தை கேட்டு, செய்திகளை கேட்டு, வெளிப்பாடுகளை பெற்று ஆவிக்குரிய காரியங்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் மாம்சத்தின் கிரிகளை மேற்கொள்வோம்.
பாருங்க, வேற எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. இல்ல என் சிந்தையை நான் கண்ட்ரோல் பண்றேன் கண்ட்ரோல் பண்றேன் நான் மெடிடேஷன் போறேன். மெடிடேஷன் போனா ஒன்றும் கிடையாது பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்லை. அந்த ஒரு மணி நேரம் அப்படியே உக்காந்து அதுக்கப்புறம் ஒன்றும் அந்த சிந்தையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எப்படின்னா ஆவினாலே ஸ்பிரிட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் போயிட்டு ஆவியானவரோடு இணைந்து அபிஷேகத்துல நிரம்பி தேவனுடைய வார்த்தையின் வெளிப்பாடுகளை பெற்று இப்படி ஆவிக்குரியவர்களோடு இணைக்கப்பட்டு ஆவிக்குரிய வார்த்தைகளால் நிரப்பப்பட்டு இப்படி ஆவியானவருக்கு ஆவிக்குரிய காரியங்களுக்கு நாம் எவ்வளவு இடம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் மாம்சத்தை மேற்கொள்ளுகிறோம் பாருங்க. ஒரு மனிதன் ஆவி மனிதனாய் மாறும் பொழுது, ஆவிக்குரியவனாய் மாறும் பொழுது அவன் இந்த பூமியில வெற்றியை சுதந்திரித்துக் கொள்கிறான். விக்டோரியஸ் பர்சனா மாறான். ஏன்னா ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாகும். அது ஜீவன். பாருங்க, ஆவிக்குரிய காரியங்களுக்கு நீங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரீங்களோ நம்முடைய சிந்தை ஆவிக்குரிய சிந்தையாய் மாறுகிறது. நாம் ஜீவனை அனுபவிக்கிறோம். லைஃப், அல்லேலூயா. லைஃப் ஃப்ளோ ஆகணும்னா நாம் ஆவிக்குரிய காரியங்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம், மாம்சத்தின்படி பிழைக்கிறதுக்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. உலக மக்களை போல வாழ்றதுக்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. நாம் ஆவிக்குரியவர்களை மாறி ஆவிக்குரிய உலகத்தோடு இணைக்கப்பட்டு இந்த உலகத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ரொம்ப நேரம் ஆண்டவரோடு ஸ்பெண்ட் பண்ணுங்க, தேவனோட வசனத்தோடு ஸ்பெண்ட் பண்ணுங்க, சபைக்கு போங்க, வேதத்தை தியானிங்கள், தேவனோடு இருந்து பாருங்க. உங்க உள்ளத்துல சமாதானமும் ஜீவனும் பெருகெடுத்து ஓடும். இந்த தேவையில்லாத தாட்ஸ், அசுத்தம், வேசித்தனம், இந்த விக்கிர இந்த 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 தாட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். பிரிவினை, கசப்பு எல்லாம் உங்களை விட்டு போயிடும். நாம தேவனோடு இணைக்கப்பட்டு, அவருடைய வார்த்தையோடு இணைக்கப்பட்டு, அவரோடு இணைந்திருக்க இணைந்திருக்க அந்த மாம்சத்தின் கிரிகள் எல்லாம் அழிந்து போய்விடும். நாம் ஜீவனையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். மாம்சத்தின் கிரிகள் அழியணும் பாருங்க. எப்படி அழிக்கிறது? ஃபீடு பண்ணு, ஸ்பிரிட்டுக்கு ஃபீடு பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த தேவனுடைய வார்த்தை, பிரசன்னம், அபிஷேகத்தில் நிரம்புவது, அந்நிய பாஷைகளை பேசுவது, இப்படி இருக்க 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 நீங்கள் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். வெற்றிகரமா இந்த பூமியில வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில ஜெயமும் ஆசீர்வாதமும் செழிப்பும் உண்டாகும். இப்ப பாருங்க, இந்த மாம்சத்தின்படி நாம் பிழைக்கிறதுக்கு அதுக்கு நம்ம கடனாளிகள் அல்ல. ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். நாம உள்ளிருந்து வெளியே டாமினேட் பண்ண பாருங்க. உள்ள ஆவி மனிதனால் நாம் பலப்பட்டு, ஆவினால் நிரப்பப்பட்டு, ஆவினால் வசனத்தின் வெளிச்சத்தினால் நிரப்பப்பட்டு, உள்ளார்ந்த மனுஷனிலிருந்து நம் சரீரத்தையும் நம்முடைய ஆத்மாவையும் நாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டும்.
நாம தான் ஆளுகை செய்ய வேண்டுமே தவிர நம்முடைய சரீரம் ஆளுகை செய்யக்கூடாது. ஆவி மனிதன் இந்த சரீரத்தை ஆளுகை செய்யணும், நம்முடைய மனதை ஆளுகை செய்ய வேண்டும். அதுக்கு ஆவிக்குரிய காரியங்களுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய வசனத்தை தியானித்து பிரசங்கத்தை கேட்டு உங்கள் ஆவி மனிதனை பலப்படுத்துங்கள். உள்ளே இருந்து ஒரு ஒரு வல்லமையும் ஒரு அபிஷேகம் உங்களிருந்து புறப்படும். ஜீவத்தண்ணியுள்ள நதிகள் உங்களிருந்து புறப்படும். நீங்கள் உங்கள் சரீரத்தையும் மாம்சத்தின் இச்சைகளையும் மேற்கொண்டு இந்த பூமியில ஜெயமாய் வாழ்வீர்கள், வெற்றியா வாழ்வீர்கள். தொடர்ந்து நாம் வேத வசனத்தை தியானிக்கலாம். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக. ஆவிக்குரிய காரியங்களுக்கு அநேக முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு மகிமையான காரியங்கள் செய்வார். நாம் இன்னொரு வீடியோ மூலமாக சந்திக்கலாம். அதுவரை கர்த்தர் நல்லவர். God bless you. ஆவிக்குரிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மாம்சத்தின் இச்சைகளை மேற்கொள்ளுங்கள். உலகத்தில் வெற்றியாய் ஜெயமாய் வாழுங்கள். உலகத்தில் சகலவற்றை மேற்கொள்ளுங்கள். ஆவிக்குரிய காரியங்களால் காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாவற்றையும் ஜெபி ஜெயித்து ஜெயம் எடுங்கள். Feed your spirit. அவ்வளோதான் சொல்லும் பாருங்க. மாம்சத்தின் கிரிகளை அழிப்பது. நம் ஆவி மனிதன் அதிக ஃபீட் பண்ணிக்கிட்டு போஷித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாகவே நம் உள்ளார்ந்த மனிதன் பலப்பட்டு, உள்ளார்ந்த மனிதன் நிரப்பப்பட்டு, உள்ளார்ந்த மனிதனில் வல்லமையாய் பலப்பட்டு நாம் இந்த மாம்சத்தின் கிரிகளை மேற்கொண்டு இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இன்னொரு வீடியோ மூலமாய் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய், see you.